நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. உண்மையை உரைக்க.
தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் நடுவர்பட்டி பெரிய தெரு செங்குந்தர் உறவின் முறை பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ வண்டி மலையான் ஸ்ரீ வண்டி மலைச்சி அம்மன் கொடை விழாவை முன்னிட்டு செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஒன்பது மணியளவில் வடக்கு தெரு மேகலிங்கம் முதலியார் தெருவில் உள்ள விநாயகர் கோவிலிலிருந்து நூற்றி எட்டு பால்குடம் எடுத்து வரப்பட்டது. பெரிய தெரு செங்குந்தர் உறவின் முறை தலைவர் உயர் திரு ராமச்சந்திரன் தலைமையில் சென்னை வாழ் செங்குந்தர் உறவின் முறை தலைவர் உயர் திரு காளிமுத்து முன்னிலையில் உயர் திரு ஏ மாடசாமி ஜி எச் பொறுப்பாளர் தொடங்கி வைத்தார்கள். விழாவின் ஒருங்கிணைப்பாளர் ஆதம்பாக்கம் உயர் திரு மிச்சர் எம் மாரிமுத்து, சீரணி மாரிமுத்து கலந்து கொண்டார்கள். அன்னதானம் இதில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அன்னதானம் முகப்பேர் மாரிமுத்து தலைமையில் சைதாப்பேட்டை முருகன் தொடங்கி வைத்தார். கும்மி அடித்து முளைப்பாரி எடுத்து அம்மனுக்கு சாத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு ஸ்ரீ பெரம்பத்தூர் உயர் திரு நடராஜன், உயர் திரு முத்து மாடசாமி, சிதம்பரனார் சொசைட்டியின் மேனேஜர் செல்வராஜ், அசிசி நகர் உயர் திரு எல் மாரிபாண்டி மற்றும் விஸ்வ ஹிந்து பரிஷத் மாவட்ட தலைவர் உயர் திரு ஆ மேகலிங்கம் ஜி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார்கள்.